ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு அட்டகாசமான சுவையான சேமியா கேசரி தான் செய்ய போகிறோம். சேமியா கேசரி குழையாமல் உதிரி உதிரியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
வானல் வச்சுட்டு கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யில் ஒரு இரநூறு கிராம் அளவு சேமியா சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சேமியாவை இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெயோ இல்லை நெய்யோ விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சும்மா ஒரு கொஞ்சமாக விட்டால் போதும் வறுக்கும்போது. மறுபடியும் அதே வானல் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கிறேன். இதில் நெய்யும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். திராட்சை, முந்திரி, பாதாம்லாம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இரநூறு கிராம் சேமியாவுக்கு இரநூறு கிராம் தண்ணி அளந்து சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு நாலு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன், சர்க்கரையோடு சேர்த்து இதையும் சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த வறுத்து வச்ச சேமியாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உடனே இப்படி கலந்து விடுங்க. தட்டு போட்டு மூடிடலாம். ஸ்டவ் சிம்மில் வச்சிருங்க. சேமியா நல்லா வேகட்டும். பாருங்க, நல்லா தண்ணி கரெக்டான அளவு இருக்கு பாருங்க. தண்ணி கரெக்டாக வச்சு உதிரி உதிரியா பண்ணணும். குழ குழன்னு ஆயிடுச்சுன்னா அந்த டேஸ்டே நல்லா இருக்காது. நல்லா அப்படியே உதிரி உதிரியா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி வரணும். இதில் ஒரு அரை முடி தேங்காய் துருவி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். இந்த சேமியாவை நல்லா வறுக்கிறதால அந்த பச்சை வாசனைலாம் இருக்காது. நம்ம பாயசம் பண்ணும்போது கூட சேமியாவை நல்லா வறுத்துட்டு பண்ணோம்னா இந்த வாசனை இருக்காது. பச்சை ஒரு மாதிரி பச்சை வாசனை அடிக்கும் சேமியா. நல்லா வறுத்துட்டு பண்ணும்போது அதெல்லாம் இருக்காது. நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கும்.
இப்போ தேங்காய் போட்டு நல்லா கலந்தாச்சு. சர்க்கரை வந்து இரநூறு கிராம் சேமியாவுக்கு நான் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இது வந்து கரெக்டான அளவு. நம்ம கேசரிக்கு எப்படி சேர்க்குறோமோ அதே மாதிரி தான் ரவைக்கு ரவைக்கு ரவை இருக்கிற அளவுக்கு நம்ம சர்க்கரை சேர்ப்போம். ரவை எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை சேர்ப்போம். அது மாதிரி தான் இதுவும். சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. சர்க்கரை சேர்த்த உடனே கொஞ்சம் தண்ணியாக ஆகும். அது சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி அதில் மெல்ட் ஆகி நல்லா நல்லா அதில் ஊறி வரும். கொஞ்சம் தண்ணியான மாதிரி தான் இருக்கும் சர்க்கரை சேர்த்த உடனே. ஆனால் அது ஆறின உடனே நல்லா உதிரி உதிரியாக ஆகும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த நட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பாதாம், முந்திரி, திராட்சையெல்லாம் வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்துட்டேன். சரி, கொஞ்சம் செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம பரிமாறணும். ஏன்னா அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். செஞ்சு முடிச்சாச்சு. இப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறிடுச்சு. இன்னும் சூடு இருக்குது. நல்லா உதிரி உதிரியாக ஆயிடுச்சு பாருங்கள் இப்பயே.